Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மீன் குழம்பு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் சங்கரா மீனை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். 4 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 4 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். கலந்த குழம்பு மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளியை இந்த மாதிரி கரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, குழம்பு மிளகாத்தூள் இதை சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ நம்ம கடுகை சேர்த்துக்கலாம். கூடவே வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம இப்போ மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவோட தண்ணி கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி விட்டுடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். எண்ணெய் பாருங்க எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு குழம்புலன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மீன் உடையாத மாதிரி லைட்டாக கலரி விட்டுருவோம். இப்போ கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Bye bye friends.